வில்சன், உடனே வந்ததுக்கு thanks.
ஓ, என்னை இன்வைட் பண்ணதுக்கு thanks sir. உண்மையை சொல்லணும்னா உங்க புது லுக் எனக்கு இன்னும் பழகலை.
அது மீசையை இழக்கலைன்னா பதவி இழந்துருவேன்னு சொன்னாங்க. இங்கே பாரு வில்சன், நமக்கு இடையில பல கருத்து வேறுபாடு இருந்திருக்கு. ஆனால் திரும்பவும் கேப்டன் அமெரிக்காவை அதிகாரப்பூர்வமான இராணுவ பதவி ஆக்கணும்னு ஆசைப்படுறேன்.
முடிவெடுக்கிற விஷயங்கள்ல நம்ம ரெண்டு பேருக்குள்ள ஒத்து வரலன்னா அப்ப என்ன நடக்கும்?
ஒத்துழைச்சு பாரு சாம், உலகத்துக்கு ஒரு அற்புதமான எதிர்காலத்தை காட்டுவோம்.
சார், உங்க கூட இருக்கிறவங்களே உங்களை குழி பறிக்கிறாங்க. அது இன்னும் தெரியலையா? இல்ல தெரியாத மாதிரி இருக்கீங்களா?
ஒருவேளை இது ட்ராப்பா இருந்தா?
அதிகாரம் கைமாறப் போகுது. நீ வெறும் ஒரு பகடக்காய்தான்.
நீ கேப்டன் அமெரிக்காவா இருக்கலாம், ஆனா நீ ஸ்டீவ் ராஜர்ஸ் கிடையாது.
ஒத்துக்கிறேன், கிடையாதுதான்.